கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தின் வெற்றி திருப்புமுனை எங்கே? அந்த ரகசிய ஊற்று எங்கே இருக்கிறது? அந்த ரகசியத்தின் அடிஸ்தானம் எங்கே இருக்கிறது? அந்த ஆரம்ப முனை, அந்த திருப்பு முனை எங்கே இருக்கிறது என்று பார்த்தோமே ஆனால், அற்புதமாய் சங்கீத புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே அற்புதமாய் எழுதப்பட்டிருக்கிறது அந்த ரகசியம். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்புமுனை வர வேண்டும் என்பது கர்த்தருடைய திட்டம். மறந்து விடாதிருங்கள். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா என்று கேட்ட அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு புதிய காரியத்தை எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் குடும்ப வாழ்க்கையிலோ சொந்த ஜீவிதத்திலோ அல்லது உங்கள் வேலையிலோ தொழிலிலோ ஊழியத்திலோ ஒரு புதிய காரியத்தை, அற்புதமும் அதிசயமுமான காரியத்தை செய்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்புமுனையை கொடுக்க முடியும். ஐயா, அந்த கெட்ட குமாரன் என்கிற அந்த இளைய குமாரன் பாருங்க, என்றைக்கு அவன் திரும்பி அவனுடைய தகப்பனாருடைய இருதயத்தை அறிந்து கொண்டவனாய், அவர் தன்னை மன்னிப்பார், அவர் நல்லவர், அவர் மாறாதவர், அவரிடம் போனால் இரக்கம் உண்டு, மன்னிப்பு உண்டு என்ற சிந்தையோடு அவன் இருக்கிற இடத்தில் இருந்து எழுந்து நான் என் தகப்பனிடத்திற்கு போவேன் என்ற நம்பிக்கையோடு புறப்பட்டானோ, அந்த ஞானம், அந்த வெளிப்பாடு, அந்த உண்மையை, சத்தியத்தை அவன் அறிந்து கொண்ட அந்த அறிவு அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாபெரும் வெற்றி திருப்பு முனையாய் போய்விட்டது. மறந்து விடாதிருங்கள், சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். எந்த சூழ்நிலையிலும் இருந்து, எத்தனை சிறையிருப்புகளிலும் இருந்து. இன்று நாம் பார்க்க போகிற இந்த சங்கீத புஸ்தகத்தின் 1ஆம் அதிகாரத்திலே புதைந்திருக்கிற 5 அற்புதமான காரியங்கள். ஹல்லேலூயா. அதை எந்த மனிதனும், இந்த உலகத்தில் எந்த மனிதனும், அவனுக்கு பணம் இருக்கிறதோ இல்லையோ, சொத்து இருக்கிறதோ இல்லையோ, சுகங்கள் இருக்கிறதோ இல்லையோ, வாய்ப்புகள், திறமைகள், படிப்புகள், ஞானம், கல்வி, ஆள் பலம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் இந்த 5 வழிமுறைகளை கடைபிடிக்க போகிற எந்த மனிதனும் தோற்று போவது சாத்தியமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி ஒரு வழிமுறையே கிடையாது. நிச்சயமாய் ஓர் ஆயிரம் தீர்க்க தரிசனங்களை நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை நீங்கள் கடைபிடிக்காமல் போனால் அவைகள் உங்களுக்கு பொய்யாய் போகலாம். ஓர் ஆயிரம் பேர் உங்களுக்கு கூடி நின்று நீங்கள் ராஜா போல் இருப்பீர்கள், நீங்கள் பிரபுவை போல் இருப்பீர்கள், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நாளை இப்படி இருப்பீர்கள், அப்படி இருப்பீர்கள் என்று சொல்லி அதை நீங்கள் கேட்டு ஒருவேளை அது நடக்காமலும் போகலாம். ஆனால் வேதத்தில் உள்ள ஒரு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் வேதத்தில் எந்த வாக்கியமாகிலும் அவமாய் போவது, பொய்யாய் போவது, செயல்படாமல் நிறைவேறாமல் போவது சாத்தியமே இல்லை என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். இந்த காரியம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை, மலர்ச்சியை கொண்டு வரும். அன்பு தேவ பிள்ளைகளே, இது ஒரு நாளும் இதை கடைபிடிக்கிற இந்த சத்தியத்தை அறிந்து, இந்த வேத ரகசியங்களை அறிந்து கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு இது நிச்சயமாய் அவர்கள் வாழ்க்கையிலே பலன் செய்யும். நிச்சயமாய் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். இன்று முதல் சங்கீதம் 1 முதல் 150 வரையான சங்கீத புஸ்தகத்தின் அதிகாரங்களை நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி தந்திருக்கிற இந்த சங்கீதங்கள் எல்லாம் இரவிலே உங்களை ஐயா பல்வேறு கவலைகளோடும் துக்கங்களோடும் பாரங்களோடும் பல்வேறு உபத்திரவங்களோடும் படுக்கையிலே வருகிறவர்கள் இருக்கிறோம். இன்னும் அநேகர் வெற்றி களிப்பிலே சந்தோஷத்தின் மிகுதியிலே நாம் படுக்கைக்கு வரும்போதெல்லாம் அவரை தியானிக்கவும் கற்றுக்கொள்ளவும் அவரை அறியவும் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் இவைகளை கடைபிடியுங்கள். கர்த்தருடைய வார்த்தைகள் ஒன்றும் வீணாய் போகாது. நன்றாய் கவனியுங்கள். நாம் அநேக முறை கேட்டிருந்தாலும் இதில் உள்ள ஆழமான ரகசியத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு மனுஷன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த பாக்கியம் இந்த உலகத்தில் யாருக்கு கிடைக்கும்? பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய சேனாபதிகள், பெரிய பெரிய ராணுவ தளபதிகள், பெரிய ராஜாங்கங்களை பெற்றிருக்கிற ராஜ்யங்களின் அதிபதிகள் எல்லாம் தோற்று போகிறார்கள். அல்லேலூயா. அவர்கள் தோற்று போகிறார்கள். 5 ஆண்டு ஆளுகையில் இருக்கிறார்கள். 5 ஆண்டு ஒருவேளை காணாமல் போகிறார்கள். ஒருவேளை காலம் முழுவதும் அவருடைய பதவி இல்லாமல் போய்விடுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, சிலர் சில பதவிகளிலே இருக்கிறார்கள், சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஐயா, அவர்கள் காலமெல்லாம் நிம்மதியாய் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை, 100% இல்லவே இல்லை என்பதுதான் சத்தியம். ஆனால் இந்த சமாதான பிரபு, இந்த சமாதான அதிபதியாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு உங்களோட இருப்பாரே ஆனால், சமாதான அதிபதியும் சமாதான கர்த்தாவும் சமாதான காரணருமாகிய கர்த்தர் உங்களோட இருப்பாரே ஆனால் நிச்சயமாய் அது ஒரு நாளும் உங்களுக்கு குறைவுபடாது. நன்றாய் கவனியுங்கள். நீங்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, மைட்டி காட், ஐயா, தண்ணீர் எப்பொழுதும் சல சல சலவென்று பாய்ந்து கொண்டே இருக்கிற நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரம், இலை உதிராத மரம், ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஐயோ வெக்கையோ அல்லது வெயிலோ அல்லது அக்னியோ தாக்காதபடி இலையுதிராய் இருக்கிற மரத்தை போல் இருக்கிற நீங்கள் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்டது போன்று ஐயா தன் காலத்தில் அதின் காலத்திலே கனியை தந்து நிச்சயமாய் நீங்கள் எந்த எந்த காலத்திலே எப்படி இருக்க வேண்டுமோ, ஒரு பிள்ளையாய் இருக்கும் பொழுது, படிக்கும் பொழுது, வேலையில் இருக்கும் பொழுது, ஒரு தகப்பனாய் தாயாய் மாறும் பொழுது, ஒரு கணவனாய் மனைவியாய் மாறும் பொழுது, எப்பொழுது எப்பொழுது என்ன என்ன கனிகளை கொடுக்க வேண்டுமோ, எப்படி எப்படி கிருபைகளை ஆசீர்வாதங்களை அந்தந்த நாளுக்குரிய அந்தந்த காலத்திற்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். மாத்திரமல்ல, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, இதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன விலை கொடுக்க வேண்டும்? இதற்காக நான் எப்படி ஒரு நல்ல இன்சூரன்ஸுகளை, ஆயுள் காப்பீடுகளை போட்டால் அப்படி வாழ்ந்துவிட முடியுமா? அல்லது சொத்து சுகங்களை என் பண்டக சாலைகளிலே தானியத்தை அளவில்லாமல் சேர்ப்பதினால், சொத்துக்களை சுகங்களை சௌக்கியங்களை நன்றாக படிப்பதினால் எப்படி இந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, மறந்து விடாதிருங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். நம்பர் 1, துன்மார்க்கள், தீயவர்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்களுடைய ஆலோசனைகளிலே ஒரு நாளும் நடவாதிருங்கள். நம்பர் 2, பாவிகளுடைய வழியில் நில்லாதிருங்கள். அன்பு சகோதர சகோதரிகளை, இவர்கள் பாவிகள் என்றும், இவர்கள் தீமையானவர்கள், தீமை செய்கிறவர்கள், ஒழுங்கற்றவர்கள் என்றும், அவர்களையும் நல்லவர்கள் என்று போற்றுகிறவர்களும் உண்டு. அவர்களுக்கு முடிவு பரிதாபமாயிருக்கும். மறந்து விடாதிருங்கள். ஐயா, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது. பாவிகளுக்கு பாவம் செய்வதற்கு உடந்தையாய் இருக்கக்கூடாது. மாத்திரமல்ல, பரியாசம் செய்கிறவர்கள், ஜனங்களை, மக்களை, தேவ பிள்ளைகளை பரியாசம் பண்ணுகிறவர்கள் உட்காரும் இடத்திலே உட்காராமலும், அன்பு தேவ பிள்ளைகளே, அது போன்ற காரியங்களுக்கு விட்டு விலகி ஓடுங்கள். கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாய் நீங்கள் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் கவனமாய் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு ஏற்புடையதாய் செய்கிறேனா, அல்லது கர்த்தருடைய சித்தத்திற்கு, கட்டளைகளுக்கு, கற்பனைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிறேனா என்று நீங்கள் நிச்சயமாய் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் கவனமாய் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஐயா, நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் குடும்ப வாழ்க்கையும் உங்கள் ஊழியமும் உங்கள் சொந்த கையின் பிரயாசங்களும் தொழிலும் எப்படி இருக்கும் உங்க வாழ்க்கை? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பீர்கள். நீங்க செய்கிறது எல்லாம் வாய்க்கும். ஹல்லேலூயா. ஆனால் இப்படி இல்லாதவர்களோ, துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள்.
துன்மார்க்கர் எவ்வளவு வளர்ந்தால் என்ன, வாழ்ந்தால் என்ன, செழித்தால் என்ன, எவ்வளவு வசதி ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தால் என்ன, ஒரு நாளிலே அவன் இப்படி இருக்க முடியாது, இந்த தத்துவங்களில் வாழ முடியாது. காற்று பறக்கடித்து கொண்டு போகிற பதரை போல் ஒளிந்து போவான், துரத்தப்படுவான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆகையால் வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். ஓ குளோரி. ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய இந்த பிரமாணங்களை நீங்கள் கற்று இதன்படி நடக்கும் பொழுது உங்கள் வாழ்நாளெல்லாம் வெற்றி திருநாளாய் மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷமும் சமாதானமும் உங்களை விட்டு நீங்காதிருக்கும். கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும் என்று எழுதப்பட்ட நல்ல காரியங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். உங்கள் பிள்ளைகள் எழும்பி உங்களை பாக்கியவதி என்பார்கள். உங்கள் பிள்ளைகள் எழும்பி என் தகப்பனை போல் ஒரு தகப்பன் இல்லை என்று உங்களை புகழுவார்கள், பாராட்டுவார்கள். இந்த உலகமே வியந்து பார்க்கிற உன்னதமான வெற்றி திருப்புமுனை உங்களுக்கு உண்டாகும். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த வேளையிலும் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசுவின் நாமத்தினாலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்று ஒரு வெற்றி திருப்புமுனை உண்டாகும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இன்று அவருடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்புமுனை மாற்றம் உண்டாகும்படியாய் இந்த ரகசியத்தை ஒன்றாம் சங்கீதத்திலே எழுதி வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா, இனி எங்களில் யாரும் துன்மார்க்கருடைய தவறான பாவிகளாய் இருக்கிற மோசமாய் இருக்கிற ஜனங்களுடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியிலே நாங்கள் நில்லாமலும், பரியாசக்காரர்கள் உட்கார்கிற இடத்திலே இருந்து அரட்டை அடியாமலும், அவர்கள் வார்த்தைகளை கேட்காமலும், அதற்கு ஆதரவு செய்யாமலும், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் ஐயா உம்முடைய வேத வார்த்தைகளிலே கட்டளைகள் கற்பனைகளிலே தியானமாயிருந்து பாக்கியசாலிகளாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் அன்பு சகோதரிகள், அவருடைய பிள்ளைகளும் செய்கிற காரியங்கள் எல்லாம், இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாய் இவர்களை நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்ட ஐயா தன் காலத்தில் தன் கனியை தந்து நல்ல நாட்களிலே படிப்பு, வேலை செய்வதற்கு ஏற்ற நல்ல இடம், வருமானம், நல்ல வாழ்க்கை, நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை, நல்ல ஊழியம் என்று கர்த்தரே மேன்மையும் மகிமையுமாய் வைத்திருக்கிற நல்ல திருமண வாழ்க்கை என்று அதின் காலத்திலே அவர்கள் ஓலாட ஓ கனிகளை தந்து இலை உதிராரத்தை போல் கர்த்தருக்கு சாட்சியாய் ஓ வெளியே இவர்கள் புறப்பட்டு சென்று கொழுத்த கன்றுகளைப் போல வளருகிறதை ஜனங்கள் எல்லாம் ஜாதி கூட்டங்கள் எல்லாம் பார்த்து உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக.
இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாய் தேவ அனுக்கிரகமும் கிருபையும் தெய்வீக சமாதானமும் இவர்களை பரிபூரணமாய் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த 5 காரியங்களை, இந்த முதலாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கவனியுங்கள், தியானியுங்கள், கடைபிடியுங்கள். வெற்றி நிச்சயம். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தரே உங்களை மேன்மைப்படுத்துவார்.
மேன்மைப்படுத்துவார்.